பிரான்சில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் மற்றும் வெளியேற்றப்பட வேண்டிய வெளிநாட்டினரை நிர்வாக காவல் மையங்களில் தடுத்து வைப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்க அரசாங்கம் புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வரவுள்ளது. தற்போதைய சட்டத்தின்படி வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபரை அதிகபட்சமாக 90 நாட்கள் மட்டுமே காவலில் வைக்க முடியும். ஆனால் புதிய யோசனைக்கமைய இந்த காலத்தை கணிசமாக அதிகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக பொது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் நபர்களை நீண்ட காலம் காவலில் வைக்க இது வழிவகை செய்யும். குற்ற செயல்களில் ஈடுபடும் அல்லது தீவிரவாத பின்னணி கொண்ட வெளிநாட்டினரை விரைவாக வெளியேற்ற முடியாத சூழலில் அவர்களை சமூகத்திற்குள் அனுமதிப்பது பாதுகாப்பானது அல்ல என்று உள்துறை அமைச்சகம் வாதிடுகிறது. இதன் காரணமாகவே தடுத்து வைக்கும் காலத்தை நீட்டிக்க வேண்டியது அவசியம் என அரசாங்கம் கருதுகிறது. எனினும் இந்த முடிவுக்கு மனித உரிமை அமைப்புகள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளன. தடுத்து வைக்கும் காலத்தை நீட்டிப்பது அடிப்படை மனித உரிமைகளை மீறும் எனவும் இது அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோரை மேலும் இன்னலுக்கு உள்ளாக்கும் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நிர்வாக காவல் மையங்களில் ஏற்கனவே இட நெருக்கடி நிலவி வரும் சூழலில் தடுத்து வைக்கும் காலத்தை அதிகரிப்பது மேலதிக சிக்கல்களை உருவாக்கும் என சில நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே சமயம் எல்லையோர பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்த இது ஒரு பயனுள்ள நடவடிக்கையாக இருக்கும் என்று ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். இந்த சட்ட திருத்தம் குறித்த விரிவான அறிக்கை விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.